வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய ரெண்டு சிக்கு வந்து ஆம்பூருக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு சிக்கு தான் நேற்று கொடுத்தது. ஒன்று வந்து சாம்பு பூத்தியில் வரும், ஒன்று நூலான் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீமேலு. பார்த்துக்கோங்க, அருமையானது. ஸோ சாம்பு பூதியிலே அந்த குஞ்சு பார்த்தோன்னா பொன்ற கடுக்கா பொன்ற கலர் மிக்ஸ் பண்ணியிருக்கும், ரெண்டு கலந்த மாதிரிக்கு இருக்கும். நல்ல தெளிவானது, ஆக்டிவான சிக்கு, நல்லா ஹெவியாக வரக்கூடிய சிக்கு. பார்த்தாலே தெரியும், போன்லாம் ஹெவி போனாக இருக்கும். வால் விரிப்பை பார்த்தோன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அந்த மேல் சிக்குக்கு பார்த்தோன்னா வால் விரிப்பு சரியான வால் விரிப்பு, நம்ம போதுங்கிற அளவுக்கு வால் விரிப்பு இருக்குங்க. நல்ல வால் விரிப்பு இருக்க சிக்குலேயே வந்து அதிகமான வால் விரிப்பு இருந்த சிக்கு இது. இப்போ இந்த சிக்கும் ப்ளஸ் இந்த ஃபீமேல் ரெண்டும் சேர்ந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஆம்பூர் சேர்ந்த நண்பர் எடுத்திருக்காரு. அவர் ஏற்கனவே 2-3 ட்ரிப் நம்மள்ட்ட வாங்கியிருக்காரு. நல்ல வளர்ப்பாளர், அருமையான வளர்ப்பாளர். ஓகே, பஸ் டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணி கொடுத்தோம்.